மானாமதுரை இந்தியன் வங்கி கொள்ளை முயற்சியில் பூட்டிற்கு வெடிமருந்து போன்ற மருந்துகளை வைத்து தீயை பற்ற வைத்து பூட்டை உடைக்கும் சிசிடிவி காட்சி. சிவகங்கை மாவட்டம் மானாமதுரை அண்ணா சிலை பகுதியில் இந்தியன் வங்கி செயல்பட்டு வருகிறது. இன்று காலை ஊழியர்கள் வங்கியை திறக்க வரும்பொழுது பூட்டுக்கள் உடைக்கப்பட்டும் இந்தியன் வங்கி பகுதியின் மாடிப்படி வழியாக சென்று ஜன்னலை வளைத்து உள்ளே சென்றும் கொள்ளையடிக்க முயற்சி செய்தது தெரியவந்தது. போலீசார் நேற்று காலை விசாரித்து வந்த நிலையில் தற்போது சிசிடிவி காட்சி வெளியாகியுள்ளது. அதில் 19ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை 3:18 மணிக்கு கைலி கட்டிய நபர் பூட்டிற்குள் வெடிமருந்திற்கு பயன்படுத்தும் பொருட்களை வைத்து அதனை தீயை பற்ற வைக்கும் காட்சி வெளியாகியுள்ளது. மேலும் சிசிடிவி காட்சி கொண்டு போலீசார் யார் அந்த நபர் என விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.